சென்னை பாடியில் உள்ள மளிகை கடையில் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் மாமூல் கேட்டு மிரட்டிய கும்பல் தரமறுத்த கர்ப்பிணி பெண்ணையும் அவரது கணவரையும் கத்தியால் வெட்டிய வழக்கில் மூன்று பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன், வணக்கம். சம்பவம் தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
சென்னை முகப்பேரை அடுத்த பாடி கலைவாணன் நகரை சேர்ந்தவர் வேலுமுருகன். இவரது மனைவி தமிழ்மதி. தமிழ்மதி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இவர்கள் அதே பகுதியில் முருகன் மளிகை கடை என்ற ஒரு கடை நடத்தி வருகிறார்கள். நேற்று முன்தினம் இரவு கடை மூடல் சென்ற போது ஒரு கும்பல் அவர்களிடம் மாமூல் கேட்டு மிரட்டி அவர்களை தாக்கி சென்றதாகவும், இதில் வந்துட்டு கர்ப்பிணி பெண்ணுக்கு கணவரை தாக்குவதை கண்டு கர்ப்பிணி பெண் தடுக்க சென்ற போது அவரையும் கத்தியால் வயிற்றிலே குத்த வந்து பின்னர் அவரை கத்தியால் முதுகு உள்ளிட்ட பகுதி பல்வேறு இடங்களில் வெட்டிவிட்டு தப்பி சென்றது. இதே கும்பல் தான் மணிமாறன் என்பவர் வீட்டிலையும் மண்ணெண்ணெய் நிரப்பி குண்டு வீசி விட்டு சென்றதாகவும் போலீசார் தகவல் கிடைத்து இது தொடர்பாக தற்போது மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குல்லாவிக்கி, விக்னேஸ்வரன் மற்றும் தனுஷ் ஆகிய மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடலூரை சேர்ந்த பிரபல ரவுடியா இருக்கக்கூடிய சுனாமி சூர்யா மற்றும் கேசவன் உள்ளிட்ட மூன்று நபர்களை தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூரை சேர்ந்த ரவுடிகள் சென்னை வந்து விக்கி என்ப நபரை பார்க்க வந்ததாகவும், அப்பொழுது மது மற்றும் கஞ்சா போதையில அவர்கள் இந்த மாமூல் கேட்டு தகராறில் ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா விக்கி என்பவர் தான் அடுத்த லேபிள் இந்த ஏரியாவில் அவருக்கு தான் இந்த மாமூலை கொடுக்க வேண்டும், அவர் எங்க ஆள் என்று கூறி மாமூல் கேட்டதாகவும், அவர்கள் அந்த கடைக்காரர் வேல்முருகனையும் தமிழ்மதியும் தாக்கிவிட்டு மீண்டும் மணிமாறனிடம் ஒரு காதல் விவகாரத்தில் பஞ்சாயத்து செய்வதற்காக சென்று தனுஷ் என்பவர் அழைத்து சென்று அங்கு மண்ணெண்ணெய் குண்டை வீசியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த மூன்று நபர்களும் கடலூர் மாவட்டத்தில் பிரபல சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும், சென்னைக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ரவுடிகளோடு கைகோர்த்து இந்த சம்பவத்தை நடத்தியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. தற்போது அந்த மூன்று நபர்களை தேடி வருவதாகவும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ், புல்லாவிக்கி மற்றும் தனுஷ் ஆகிய மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சுனாமி சூர்யா மற்றும் கேசவன் உள்ளிட்ட மூன்று நபர்களை தேடி வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.